சேர்ந்து ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்து இன்னைக்கு வந்து இந்த படம் வந்து நல்லபடியாக முடிஞ்சிருக்கு இதோட ப இதோட இதோடைய பயணத்தை வந்து சிம்பிளாக சொல் சிம்பிளாக வந்து சொல்லிட முடியாது காரணம் என்னன்னா கெவி கெவி வந்து எங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம் அந்த படம் அதோடைய தன்மையிலிருந்து அந்த மக்கள் ஃபேஸ் பண்ணுற ஒவ்வொரு பிரச்சனையும் உண்மைத்தன்மமாக உண்மைத்தன்மையாகவும் அழுத்தமாகவும் மக்களுக்கான படமா இந்த அளவுக்கு உருவாக்கி இருக்கும் ஒவ்வொரு டைமும் அந்த மக்கள் வந்து ஃபேஸ் பண்ண பிரச்சனையை வந்து ஒரு ஒரு ஹண்ட்ரட் அண்ட் டென் டேஸ் அங்கே தங்கி நாங்கள் ஷூட் பண்ணியிருக்கோம் இந்த ஹண்ட்ரட் அண்ட் டென் டேஸும் அந்த மக்கள் சுமக்கிற சுமையை அந்த குதிரை சும சுமந்துட்டு போது அந்த குமு குதிரை சுமக்கிற சுமையும் அந்த மக்கள் சுமக்கிற சுமையும் சொல்லி மாறாது சின்ன அரிசி பருப்பு வாங்கினா கூட அந்த மக்கள் வந்து இந்த பாதியில் நடந்து போய் டவுனுக்கு போய் தான் அந்த அரிசி பொருள் வாங்கிட்டு வரணும் சொல்லப்போனால் அந்த மலை கிராமத்தில் ரோடு வசதி இல்லாமல் அஞ்சு ஊர் இருக்குது அஞ்சு ஊருக்குமே டிஸ்டன்ஸ் வந்து பத்து பத்து கிலோமீட்டர் ஒரே ஒரு ஒத்தடி பாதை மட்டும்தான் அங்கே வந்து டாய்லெட் கிடையாது மெடிக்கல் ஸ்பெசிலிட்டி கிடையாது ஈவன் இவங்க ரேஷன் வாங்கினா கூட ஒரு திருவிழா மாதிரி ரேஷன் வாங்கினா அந்த பாதையில் ஒட்டுமொத்த ஊரும் ஒரு நாற்பது பேர் ஐம்பது பேர் அந்த சாப்பு பையை தூக்கிட்டு ஒரு அடிமிகள் போவாங்க பார்த்தீங்களா ஒரு அடிமிகள் ஒரு ஸ்லேவ் ஒரு ஸ்லேவ் எப்படி வந்து இருப்பாங்களோ அந்த மாதிரி ஃபீல்டில் வந்து அவங்களுக்கு அவங்கள பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அந்த நாற்பது பேரும் அந்த ரேஷனை வாங்குறதுக்கு நடந்து போய் கொடைக்கானல் டவுனில் வாங்கிட்டு வந்துட்டுருக்காங்க ரேஷன்கள் கூட அங்கே கிடையாது இந்த மாதிரி சின்னாரியில் வந்து அந்த அந்த மக்கள் நாங்கள் இருக்கும்போது வந்து மிட் நைட்டு ஷூட்டிங் போயிட்டுருக்கு ஒரு அம்மாவுக்கு வந்து உடம்பு முடியல ஒட்டுமொத்த ஊரும் பெரிய போராட்டம் ஈவினிங் வந்து ஒரு ஆறு மணி ஆக்சுவலி என்னென்னா அங்கே வந்து நீங்கள் ஃபாரஸ்ட்டில் போனீங்கன்னா நம்ம இங்கே இருக்கிற ஸ்ட்ரீட் லைட்ஸ் அதெல்லாம் எதுவுமே இருக்காது ஒரு ஒத்தடி பாதை அனிமல்ஸ் அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கோம் அந்த ஒத்தடி பாதையில் மிட் நைட்டில் ஏற்கோம் ஸ்லோப்பில் வந்து நம்மளால மூச்சு பிடிச்ச மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் கூட நடக்க முடியாது ஆனால் வேற வழியே இல்லை மழை வந்தாலும் சரி புயல் அடித்தாலும் சரி அந்த மக்கள் அந்த பாதையை யூஸ் பண்ணி அப்படின்ற கட்டாயம் வந்து வேற வழியே இல்லாமல் சாப்பிட்றது வந்து நம்ம பிறக்கிறோம் இறக்குறோம் எல்லாமே வந்து இயற்கையாக நடந்தால் சந்தோஷம் ஆனால் அதை மீறி அவங்க மேலே நடக்கிறது வந்து பயங்கரமான வன்முறை இந்த வன்முறை வந்து யாருக்கப்போ சொல்லுறதுன்னு சொல்லலை பட் இந்த நிலமை மாறுன்ற ஒரே ஒரு மோட்டிவ் தான் இந்த படம் எப்படியாவது யாராவது இந்த நிலமையை மாற்றிட மாட்டாங்களா நான் இவங்க அவங்கன்னு சொல்ல எப்படியாவது இந்த நிலைமை மாறணும் யாராவது பார்வைக்கு இந்த ஊர் போகணும் இந்த மக்கள் வந்து டெய்லியும் நடந்து போய் கொடைக்கானல் டவுன் இருக்கிற எல்லாரையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க பஸ்ஸு போகுது காரு போகுது ஆட்டோ போகுது டூவீலர் போகுது எல்லாமே போகுது அவங்க கொடைக்கானலில் போயிட்டு அரிசி வகுப்பு வாங்கிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு திருப்பி அவங்க ஊர் நடந்து தான் வந்தாலும் அப்போ அவங்க மன வலிமை இத்தனை இத்தனை ஆண்டு காலமாக ஓல்டு கொடை அது கிட்டத்தட்ட எட்நூறு வருஷமாக அந்த ஊர் இருக்குது கொடைக்கானலுக்கு ரோடு வந்துச்சு அந்த ரோடு வரல ஆனால் கொடைக்கானல் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்திங்கன்னா அந்த ஊர் தான் கொடைக்கானலுடைய ஆர்ஜினே அதுதான் அந்த ஊர் தான் கொடைக்கானலுடைய ஆர்ஜின் ஆனால் கொடைக்கானல் டூரிசம்ன்றதுனால கொடைக்கானலுக்கு ரோடு வந்துருச்சு அந்த இடத்துக்கு வந்து ரோடு வரல அவங்க அந்த மக்கள்கிட்ட நாங்கள் டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்களுடைய ஒரு கேள்வி என்னவா இருக்குது அப்படின்னா இன்னைக்கும் வந்து அவங்க வந்து வயசானவங்க எல்லாமே வந்து அழுகுறாங்க எப்படியாவது வந்து எங்கள் நிலமை மாறிடாதா என்னுடைய பேரை என் பேத்தி இப்போ நீங்கள் டோலி பார்த்துருப்பீங்க அதில் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் தான் அவங்க தாத்தா சுமந்து அவங்க அப்பா சுமந்து இன்னைக்கு இவங்க சுமந்து நாளைக்கு வேற யாரோ சுமந்து சுமந்து தோல்பட்டெல்லாம் எல்லாம் காப்பு நீங்க அவங்க அவங்க எல்லாருடைய தோல்பட்டையும் பாத்தீங்கன்னா அந்த மூங்கில் கம்பு இருக்கு பாத்தீங்களா நீங்க டோலி பாத்திருப்பீங்க அந்த மூங்கில் கம்பு வந்து இந்த இடத்துல பாத்தீங்கன்னா வயசானவங்க எல்லாருக்குமே காப்பு காய்ச்சி போயிருக்கும் அவ்வளவு கொடுமையாக தான் இன்னைக்கு வந்து அவங்க இருக்காங்க அந்த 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 தோல்பட்டையை பார்க்கும்போது அழுவாங்க என்னைக்கு இது மாறும் திடீர்னு வந்து ஒரு தோட்டத்தில் இருப்பாங்க இல்லையே இது மாதிரி ஆச்சுல சீக்கிரம் வாங்கினான்னா ஊரில் இருக்கிற எல்லாமே தனி தோட்டம் அவங்க ஃபோன் கூட கிடைக்காது நீங்க ரீச் பண்ணா கூட இப்போ சொந்தக்காரர் ஒருத்தர் தோட்டம் எப்ப இருக்குன்னா இத்தான் ஊரு தோட்டத்துக்கே அந்த மலைக்குள்ள இருந்து ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் தள்ளி தள்ளி போனவங்க இன்கேஸ் அப்ப தோட்டத்தில் இருக்கிற ஏதாவது ஆச்சு அப்படின்னா அந்த இன்ஃபர்மேஷன் ஊரில் இருக்கிறாங்க ஒவ்வொரு தோட்டத்துல போயிட்டு நடந்து போயோ ஓடி போயோ சொல்லி எல்லாரும் வந்து அசம்பிள் ஆகி மூங்கில் வந்து ஊரில் கிடையாது மூங்கில் வெட்டது மூணு கிலோமீட்டர் போகணும் அந்த அவங்கள சுமந்துட போற அந்த மூங்கில வெட்டத்துக்கே காட்டுக்குள்ள வந்து மூணு கிலோமீட்டர் போயிட்டு அந்த மூங்கில வெட்டிட்டு வர ரெடிமேடா வச்சுக்க முடியாதுங்க மூங்கில் காஞ்சு போயிடும் நிறைய விஷயங்கள் இருக்கு எப்பயுமே